السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. உஸ்தாத் ஹமீது ஆன்லைன் அரபிக் அகாடமி என்கின்ற இந்த சேனல் மூலமாக தொடர்ந்து மார்க்க சம்பந்தமான பல சொற்பொழிவுகளும் மார்க்க சம்பந்தமான பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கான பதில்களும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய வரிசையிலே சென்ற ஆண்டு குர்ஆன் மனன வகுப்பு என்கின்ற ஒரு வகுப்பை தொடங்கி அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ஒரு ஆண்டை முழுமையாக நிறைவு செய்திருக்கின்றோம். அதை தொடர்ந்து அடிப்படை குர்ஆன் வகுப்பு என பல வகுப்புகளை நாம் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்ற இந்த நிலையில் இன்ஷா அல்லாஹ் ஆன்லைன் மூலமாக அடிப்படை குர்ஆன் வகுப்பிலிருந்து ஆலிமா வகுப்பு வரை படிப்பதற்கான அனைத்து விதமான வகுப்புகளையும் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 16ஆம் தேதி நாம் தொடங்க இருக்கின்றோம். அதற்கான அட்மிஷன்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 60 மாணவர்களுக்கான அட்மிஷன் மட்டுமே நடைபெற்று இருக்கின்ற இந்நிலையில சுமார் 20 மாணவர்கள் அட்மிஷன் போட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் 40 மாணவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை என்பது வழங்கப்பட இருக்கிறது. இந்த ஆன்லைன் வகுப்பை குறித்தும் இந்த மதரசாவிலே பாடம் கொடுக்கின்ற வழிமுறைகளை குறித்தும் பல்வேறு விதமான சந்தேகங்களை தொடர்ந்து அட்மிஷன் போடக்கூடிய மாணவர்கள் வினவிக் கொண்டிருப்பதினால் அதை குறித்தான ஒரு தெளிவை மாணவர்களுக்கும் இனி புதிதாக சேர இருக்கின்ற மாணவர்களுக்கும் விளக்கம் அளித்து விடுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். முதலில் இந்த சேனல் என்பது தொடர்ந்து 2 ஆண்டு காலங்களாக இந்த மார்க்க சேவையிலே இருக்கிறது. அதில் ஒரு ஆண்டு இந்த மார்க்க கல்வி தொடர்பான சேவைகளில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதிலே ஒரு வருடமாக சுமார் 60 மாணவர்கள் இதிலே ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த ஒரு வருடத்தில் 2 ஆசிரியர்கள் மட்டுமே பணிபுரிந்து வந்த நிலையில் இன்ஷா அல்லாஹ் இந்த 16ஆம் தேதி அட்மிஷன் போடக்கூடிய இந்த ஒரு நேரத்துல 5 ஆசிரியர்களை இதிலே புதிதாக இணைத்து மொத்தத்தில் 7 ஆசிரியர்களை கொண்டு இந்த வகுப்பு நடைபெற தயார் நிலையில் இருக்கிறது. அதிலே 6 ஆண் ஆசிரியர்களும் ஒரே ஒரு பெண் ஆசிரியையும் இன்ஷா அல்லாஹ் பணிபுரிய தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இந்த இரண்டாவது அட்மிஷன் என்பது 60 நபர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படுகிறது.
ஒரு 100 நபருக்கு 150 நபருக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனா அப்படி கொடுக்கறதுனால நிறைய மாணவர்கள் சேர்வது ஒரு பக்கம் இருந்தாலும் காலப்போக்கில் அவர்களிடத்திலே பாடம் கேட்பது சிரமமாகிவிடும் என்பதை கவனத்தில் கொண்டு சொற்பமான நபர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அது சீரான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக 60 மாணவர்களுக்கு மட்டுமே அட்மிஷன் நடைபெறுகிறது. இணைய விரும்பக்கூடியவர்கள் கீழே இருக்கின்ற நம்பர் பார்த்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். என்னென்ன வகுப்புகள் இதுல நடைபெறுகிறது அப்படிங்கிறத முதன்மையாக சொல்லிடுவோம். முதன்மையாக நடைபெறக்கூடிய வகுப்பு என்ன அப்படின்னு சொன்னா அடிப்படை குர்ஆன் வகுப்பு. அடிப்படை குர்ஆன் வகுப்புன்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, சுத்தமா அரபியினுடைய அறிவு சுத்தமாக இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட குர்ஆனை ஓத வேண்டும் என்று ஆசை இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது, ஆனால் அரபு வார்த்தைகளை இதுவரை நான் பார்த்ததே இல்லை, அந்த வார்த்தையினுடைய அந்த எழுத்துக்களுடைய வடிவம் எப்படி இருக்குமே எனக்கு தெரியாது, ஆனா நான் குர்ஆனை ஓதன்னு ஆசைப்படுறேன்னு சொன்னா அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த குர்ஆனுடைய அடிப்படை வகுப்பு. ரொம்ப ஒரு பேசிக்ல இருந்து இந்த வகுப்பு என்பது தொடங்கப்படும். இந்த வகுப்பு சுமார் 4 மாத காலங்கள் நடக்கும். 4 மாசத்துல குர்ஆனை ரொம்ப சரளமான முறையில உங்களால ஓதிக்கொள்ள முடியும். அதற்கான முதல் வகுப்பு குர்ஆன் அடிப்படை வகுப்பு என்கின்ற பெயரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இனியும் நடைபெற இருக்கிறது. இரண்டாவது நடக்கக்கூடிய வகுப்பு குர்ஆன் மனன வகுப்பு. அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு வந்து விடுகின்றான். ஹாஃபில் ஹாஃபிலா வகுப்பு. ஆண்களாக இருந்தால் ஹாஃபில், பெண்களாக இருந்தால் ஹாஃபிலா என்கின்ற இந்த வகுப்பு நடைபெறுகிறது. இந்த வகுப்பு சுமார் 3 வருட காலங்கள் நடைபெறலாம். ஒவ்வொருத்தவர்களுடைய திறமையை பொறுத்து. சிலருடைய திறமை அதிக மனன சக்தி இருக்கும், அவங்க 2 வருஷத்திலேயே முடிச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு மனன சக்தி குறைவாக இருக்கும், அவங்க 3 ஆண்டுகளை தாண்டியும் ஓதக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது இரண்டாவது வகுப்பு, குர்ஆன் மனன வகுப்பு. மூணாவது வகுப்பு குர்ஆன் சரளமாக ஓதி முடிக்கக்கூடிய வகுப்பு. இந்த குர்ஆன் சரளமாக ஓதி முடிக்கக்கூடிய வகுப்பு யாருக்குரியது அப்படின்னு சொன்னா, திக்கி திக்கி எனக்கு குர்ஆன் ஓத தெரியும், ஓரளவுக்கு எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி நான் குர்ஆனை ஓதுறேன், ஆனா எனக்கு சரளமா குர்ஆன் வரல, இதுவரையிலும் நான் அலிஃப் லாம் மீம்ல இருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் இது வரைக்கும் நான் குர்ஆனை ஓதி முடிச்சதே இல்லை, ஆரம்பத்துல இருந்து முழுமையாக குர்ஆனை இறுதி வரையில் நான் ஓதி முடிச்சதே இல்லை, எப்படியாவது என் ஆயுள் காலத்துல ஒரு முறையாவது குர்ஆனை பார்த்து முழுமையாக முடித்து விட வேண்டும் என்கின்ற ஆசையில் இருப்பவர்களுக்கு நடக்கக்கூடிய மூணாவது வகுப்பு தான் குர்ஆன் சரளமாக ஓத வேண்டிய வகுப்பு.
அடுத்து நாலாவதாக நடக்கக்கூடிய வகுப்பு ஆலிம் பிளஸ் ஆலிமா வகுப்பு. ஆண்களுக்கு ஆலிம் வகுப்பு எனவும் பெண்களுக்கு ஆலிமா வகுப்பு எனவும் இந்த வகுப்பு என்பது நடைபெறும். இப்ப இந்த ஆலிம் ஆலிமா வகுப்புல தான் நிறைய பாடத்திட்டங்கள் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் இடையில் ஒரு வகுப்பை சொல்ல மறந்துவிட்டோம், சிறுவர்களுக்கான மக்தப் வகுப்பு. நிறைய வீட்டுல இருக்கக்கூடியவங்க வருத்தப்படுவது என்னன்னா, எங்க சுத்தி பள்ளி இல்லை, அல்லது பள்ளி இருந்தாலும் பிள்ளைகளை பள்ளியில கொண்டு போய் விட்டு கூட்டு வர்றதுக்கான ஆட்கள் இல்லை, எங்களுக்கு மதரசாவுல போய் ஓதக்கூடிய ஒரு சூழலே இல்லை, எங்க பிள்ளைங்க ஆனா எப்படியாவது மார்க்க கல்வியை கற்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்க விரும்புகிறோம், அதற்கான ஒரு சூழல் எங்களுக்கு ஆன்லைன்ல வேணும் என்று பல தாய்மார்களும் பல தந்தைமார்களும் விரும்பி வினவி கொண்டதுனால சிறுவர்களுக்கான மக்தப் வகுப்பும் இதுல நடத்தப்படும். அந்த சிறுவர்களுக்கு வந்து அடிப்படை குர்ஆன் வகுப்புல இருந்து, குர்ஆன் சரளமா ஓதுற வகுப்புல இருந்து, சின்ன சின்ன துஆக்கள்ல இருந்து, ஹதீசுகள்ல இருந்து, அது போன்று அவர்களுக்கு தேவையான அனைத்துமே அந்த சிறுவர்கள் மக்தப் வகுப்புல சொல்லிக் கொடுக்கப்படும். ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான அந்த மக்தப் வகுப்பு என்பது நடைபெறும். அடுத்து ஆலிம் ஆலிமா வகுப்பு. இந்த ஆலிம் ஆலிமா வகுப்பு என்பது சுமார் 3 வருட காலம் நடக்கக்கூடிய ஒரு வகுப்பு. இப்ப எல்லாமே ஆன்லைன்ல ஒரு வருஷம் ஓதி கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் ஓதி கொடுத்து முடிச்சதோட முபல்லிகா, அது மாதிரி முஅல்லமா, ஆலிமா, இது மாதிரியான சனதுகளை வழங்கிடுறாங்க. அது ஒரு போதிய கல்வியை கொடுத்திருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதுல ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் குறைஞ்சபட்சம் நேர்ல இருந்து ஓதுன ஒரு அனுபவமும் ஒரு ஆர்வமும் அவர்களுக்கு ஒரு கல்வியினுடைய திறனும் ஏற்படுவதற்காக 3 வருட காலங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆலிம் பிளஸ் ஆலிமா வகுப்பு என்பது நடைபெறும். இந்த வகுப்புல முதல் ஜும்ராவிற்கு 10 பாடத்திட்டங்கள் இருக்கிறது. 10 விதமான புத்தகங்களை பாடத்திட்டமாக நாம அமைக்கின்றோம். அதுல முதன்மையாக மீசான், அஜினாஸ், ஜஞ்சானி, அவாமில், ரியாது சாலிஹீன், மின்ஹாஜுல் அரபியா பாகம் 1, பாகம் 2, தஜ்வீத், குர்ஆன் ஹிஃப்ழு, தர்ஜுமா, 10 சஹாபாக்கள் வரலாறு என இந்த 10 பாடத்திட்டங்கள் முதல் சும்ராவின் பாடத்திட்டமாக இருக்கு. இரண்டாவது சும்ராவுக்கான பாடத்திட்டங்கள் இன்னும் வகுக்கப்படலை. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் இரண்டாவது சும்ராவினுடைய பாடத்திட்டங்கள் வகுக்கப்பட இருக்கிறது. அதனால இரண்டாவது சும்ராக்கான பாடத்திட்டங்கள் வகுக்கப்படலை. முதல் சும்ராவுக்கு இந்த 10 புத்தகங்கள் பாடத்திட்டமாக அமைக்கப்படுகிறது. இந்த 10 புத்தகங்கள் தான் உங்களுக்கு பாடம் நடத்தப்படும். எப்படி பாடம் நடத்துவோம், நீங்க எப்படி பாடம் கொடுக்கணும், இது எப்படி வந்து உங்களுக்கு பரீட்சை இருக்கு, எப்படி வந்து உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்போம், எப்படி உங்களுக்கு சனது கொடுப்போம், இது எல்லாத்தையும் இதுல இன்ஷா அல்லாஹ் நாம ஓரளவுக்கு விவரமான முறையில நாம சொல்லிடுவோம். இப்ப இந்த 10 பாட புத்தகங்கள்ல உங்களுக்கு மீசான் ஒரு நாளையில் நடக்கும். இந்த மீசான் கிதாபு முடிஞ்சதுக்கு பின்னாடி அஜ்னாசும் தொடங்கும். இந்த அஜ்னாஸ் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஜஞ்சானி தொடங்கும். சரியா? ஏன்னா இந்த மூணு புத்தகமுமே ஒரே புத்தகத்தில் இருக்கக்கூடியதுதான். இது எல்லாமே அடுத்தடுத்த ஒரு பாகங்களை போன்று ஒன்றை புரிந்தால் தான் இன்னொன்றை புரிய முடியும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மூணு புத்தகமும் இருக்கும். அதனால முதல் பாடம் மீசான் பாடம். மீசான் முடிஞ்சதுக்கு பின்னாடி அஜ்னாஸ் ஆரம்பிப்போம், அப்புறம் ஜஞ்சானி ஆரம்பிப்போம். அதனால இந்த ரெண்டை நீங்க பெண்டிங்ல வைங்க. சரியா? மீசான். அடுத்து உங்களுக்கு ரியாலு சாலிஹின் ஒரு நாளைக்கு நடக்கும். வாரத்துல ஒரு நாள் தான் பாடம். மீசான் பாடம் சொன்னா அது வாரத்துல ஒரு நாள். ரியாலு சாலிஹின் வாரத்துல ஒரு நாள். அது மாதிரி அவாமில் வாரத்துல ஒரு நாள். அது போக ஹதீஸ் வாரத்துல ரியாலு சாலிஹின் ஒரு நாள், அவாமில் ஹதீஸ், அவாமில் மீசான், ஹதீஸ், அவாமில். சரிங்களா? மூணு பாடம். அடுத்து மின்ஹாஜுல் அரபியா வாரத்துல ஒரு நாள். அடுத்து 10 சஹாபாக்களுடைய வரலாறு வாரத்துல ஒரு நாள். அடுத்து குர்ஆன் மனனம், தஜ்வீத், குர்ஆன் தர்ஜுமா, இது எல்லாமே வாரத்துல ஒரே நாள்ல இந்த மூணு வகுப்பு நடக்கும். வாரத்துல ஒரே நாள்ல இந்த மூணு வகுப்பும் நடத்தப்படும். அதே நேரத்துல ஒரு துஆ வகுப்பு ஒண்ணு தனியாக நடத்தப்படும். இது எல்லாமே வாரத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பாடம்ங்கிற அடிப்படையில் நடத்தப்படும். ஏன்னா ஒரே நாள்ல 4 பாடம் 5 பாடத்தை நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொன்னா உங்களால அந்த பாடத்தை புரிஞ்சு கொள்ள முடியாது, அதுல சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியாது, பாடங்களை எழுத முடியாது. அதனால வாரத்துக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாடம், அது என்னென்ன கிழமைகள்ல சொல்லப்படும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்க வகுப்புல சேர்ந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு நாம சொல்லுவோம். அப்ப இந்த பாடங்கள் எப்படி உங்களுக்கு நடத்தப்படும்? வாட்ஸ்அப்பினுடைய ஆடியோ மூலமாக நடத்தப்படுமா, அல்லது நேர்ல வீடியோ கால் வந்து உங்களுக்கு நீங்க வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டயத்தை ஒரே நேரத்துல கொடுத்து பாடத்தை படிக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருக்குமா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரியான அமைப்புகள் இல்லை. உங்களுக்கு தேவையான எல்லா பாடங்களையும் நாங்க யூடியூப்ல நடத்தி வச்சிருக்கிறோம். இனி நடத்த வேண்டிய பாடங்களும் கொஞ்சம் இருக்கு. இப்படி நடத்தி வச்ச இந்த பாடங்களை தினசரி காலையில 9 மணிக்கு உங்களுக்கு அந்த யூடியூபினுடைய லிங்கை நாங்க கொடுத்துருவோம். அந்த லிங்கின் மூலமாக நீங்க பாடத்தை பார்ப்பீங்க. இந்த பாடம் நாங்க அனுப்புனதுல இருந்து இப்ப காலையில 9 மணிக்கு நான் இன்னைக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா மறுநாள் காலை 9 மணிக்குள்ள பாடத்தை நீங்க சொல்லி முடிக்கணும். பாடம் சொல்லக்கூடிய நேரம் உங்களை சார்ந்தது. எந்த நேரத்தை முதன்மையாக நீங்க தேர்வு செய்றீங்களோ அந்த நேரத்தையே இறுதி வரையிலும் இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். அப்ப எழுத வேண்டிய பாடங்களை எழுதி அதனுடைய புகைப்படங்களை வாட்ஸ்அப்னுடைய அந்த குரூப்புகள்ல நீங்க அனுப்பி வைக்கணும். சொல்ல வேண்டிய பாடங்களை வாட்ஸ்அப் கால் மூலமாக இல்லாம வீடியோ கால் கிடையாது, நார்மல் ஜெனரல் கால் போன் பண்ணி நம்ம பேசக்கூடிய இந்த ஜெனரல் கால்ல உங்களுக்கான உஸ்தாத்மார்கள் போன் போட்டு பாடத்தை கேட்பாங்க. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாட்ஸ்அப் ஆடியோ கால் மூலமாக இன்ஷா அல்லாஹ் பாடம் கேட்கப்படும்.
அப்ப இப்ப பாடத்தை நாம அனுப்பிடுறோம். நீங்க மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தினமும் காலையில 9 மணிக்கு வாட்ஸ்அப்பினுடைய தளத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாலிர் அப்படின்னு என்ன செய்வீங்க, நீங்க பதிவு செய்வீங்க. இந்த பதிவுங்கிறது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி, ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி. நீங்க தினமும் நீங்க அந்த பதிவை போட போட இங்க நாங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு யார் வகுப்பு அட்டன் பண்ணியிருக்கிறா, இன்னைக்கு யார் பாடம் கொடுத்திருக்கிறா, யார் பாடம் கொடுக்கல, இப்படிங்கிற இதனுடைய ரெக்கார்டு ஃபுல்லாவே நாங்க நோட்ல எழுதிருவோம். 3 மாசத்துக்கு ஒருக்க இதை எல்லாத்தையும் சரிபார்த்து யாரு மிக குறைவான லீவ் எடுத்திருக்கிறாங்க, யார் நிறைய நாள் பாடம் கொடுத்திருக்கிறாங்க, இதையெல்லாம் கணக்கிட்டு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக, அவர்களை ஆர்வமூட்டும் விதமாக இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு அப்படிங்கிறது வழங்கப்படும். அப்ப இப்படி இந்த முறையில பாடம் உங்களுக்கு நாங்க அனுப்பிடுவோம். பாடம் எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு 6 ஆசிரியர்கள் பணிபுரிகிறாங்க. இதுல இருந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள் நாம நியமிச்சிருவோம். அதாவது 10 நபர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற அடிப்படையில 60 மாணவர்கள், சரிங்களா? 10 நபர்களுக்கு ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியர்கிட்ட தான் நீங்க பாடம் கொடுப்பீங்க. உங்களுடைய குர்ஆன் பாடமா இருக்கலாம், உங்களுடைய மற்ற பாடங்கள் 10 பாடங்களையும் நீங்க அவர்கிட்ட தான் என்ன செய்வீங்க, பாடம் கொடுப்பீங்க. பாடம் நடத்தப்படுறது இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு ஆசிரியர் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா பாடங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். நீங்க பாடத்தை வேற வேற ஆசிரியர்கிட்ட நீங்க சொல்வீங்க. பெரும்பாலும் ஏன்ட்ட பாடம் சொல்லக்கூடியதற்கான சூழல்கள் யாருக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்க வேற வேற ஆசிரியர்கிட்ட பாடம் சொல்வீங்க. அவங்க பாடத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிழைகளை திருத்துவாங்க. உங்களுக்கான அட்மிஷன் ஃபீஸ் நீங்க அனுப்புறது, உங்களுடைய மாச ஃபீஸ் அனுப்புறது எல்லாமே மதரசாவினுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்க என்ன செய்வீங்க இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைப்பீங்க. அப்ப இந்த வகுப்பு இப்படி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல வருஷத்துல 3 பரீட்சை இன்ஷா அல்லாஹ் நடக்கும். அதுல 2 பரீட்சை நீங்க ஆன்லைன்ல எழுதுற மாதிரி இருக்கும். அதாவது காலாண்டு, அரையாண்டு, அடுத்து முழாண்டு. இதுல காலாண்டும் அரையாண்டும் நீங்க ஆன்லைன்லயே எழுதிருவீங்க, சரியா? முழாண்டு நீங்க நேர்ல வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அல்லது முழாண்டையும் இன்ஷா அல்லாஹ் ஆன்லைன்லயே எழுதி ஒரு வருஷம் முடிஞ்சதோட உங்களுக்கான சர்டிபிகேட்டை வந்து கொடுக்கப்படும். அந்த சர்டிபிகேட்டை வாங்குறதுக்கு நீங்க கண்டிப்பான முறையில நேர்ல வரணும். நேர்ல வர வாய்ப்பு இல்லாதவங்க, அதற்கான சூழல் இல்லாதவங்க உங்களுடைய குடும்பத்தில இருந்து யாரையாவது ஒரு ஆளை நீங்க உங்க சார்பாக நேர்ல அனுப்பிக்கலாம். அப்ப இதுல ஆல்ரெடி ஒரு 60 மாணவர்கள் பயணிக்கிறாங்க. அடுத்து ஒரு 60 மாணவர்கள் வரும்போது 120 மாணவர்களாக ஆக்கப்படுகிறது. அப்ப இந்த வகுப்பு வந்து இலவசமாக நடத்தப்படுகின்ற ஒரு வகுப்பான்னு கேட்டா கண்டிப்பான முறையில இல்ல. கண்டிப்பா இந்த வகுப்புக்கு நீங்க மாத கட்டணம், நுழைவு கட்டணம் அப்படிங்கிறத நீங்க செலுத்தியே தீர வேண்டும். இதனுடைய நுழைவு கட்டணம் என்ன அப்படின்னு சொன்னா 700 ரூபாய் நீங்க செலுத்தணும். இதனுடைய மாத கட்டணம் என்ன அப்படின்னு சொன்னா 500 ரூபாய் நீங்க செலுத்தணும். இந்த மார்க்க கல்விக்கு பணம் வாங்குறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஓடலாம். கண்டிப்பாக கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் பணம் வாங்கவில்லை. இந்த கல்வியை நீங்க சொல்லும் போது அதை கேட்கறதுக்காக நாங்கள் ஒதுக்கக்கூடிய நேரங்கள், நாங்கள் எடுக்கக்கூடிய சிரமங்களுக்கு மட்டும்தான் பணம் வாங்கப்படுகிறது. மார்க்க கல்விக்கு பணம் வாங்கணும்னு சொன்னா எத்தனை கோடிகளை நீங்க கொட்டி கொடுத்தாலும் அது ஈடாகாது, சமமாகாது.
அது போக இதுல பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் அவர்களுக்கான சம்பளங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இது யூடியூப்ல இதை பதிவிடுறவங்க, இதை ரெக்கார்ட் பண்றவங்க, வீடியோ எடுக்கிறவங்க, அதற்கான வேலைகளை செய்யக்கூடியவங்களுக்கு மாதம் பண சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதுபோக வருடத்துல ஒரு முறை நீங்க நேர்ல வரும்போது உங்களுக்கான உணவு, உங்களுக்கான இருப்பிடம், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் செய்யறதுக்கான செலவினங்கள் இருக்கிறது. இதை தாண்டி எத்தனையோ செலவுகள் என்பது இந்த ஆன்லைன் வகுப்புல இருக்கு. அதனால நீங்க மாதந்தோறும் ஒரு 500 ரூபாய் செலுத்துறது என்பது எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாகவும் உபகாரமாகவும் இருக்கும். அதனால கல்விக்காக நாங்க பணம் வாங்கி தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறது இல்லை. எத்தனையோ நேரங்கள்ல நாங்க அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு பணம் செலுத்த முடியாத மாணவ மாணவியர்கள் கூட நமது வகுப்புல இணைந்து ஓதிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த பணம் வாங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, பணம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா பணம் கொடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட எப்படியாவது பாடம் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு நாம ஆசிரியர்களை கொண்டு போய் நிப்பாட்டுவோம். கண்டிப்பா நீங்க பாடம் கேளுங்க, உங்களுக்கு மாச சம்பளம் நாங்க கொடுக்குறோம், நீங்க இப்படி பாடம் கேட்காம இருக்கிறது முறை இல்லை, நீங்க வந்து அவங்கள அப்படி விட்டுறக்கூடாது, நம்ம கண்டிப்பான முறையில அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு அவங்களை கொண்டு போய் நிப்பாட்ட முடியும். இதை இனாமாக நாம சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்க கிடைக்கிற நேரத்துல நாங்க சொல்லிக் கொடுக்க முடியும், அதை தாண்டி எங்களால முடியாது அப்படிங்கிற ஒரு அலட்சியம் கண்டிப்பான முறையில ஏற்படும். அதே நேரத்துல மாணவ மாணவியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் நாம பணம் செலுத்திருக்கிறோம், நாம கண்டிப்பான முறையில படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு அக்கறையும் தோன்றும். இல்ல அப்படின்னு சொன்னா இனாமா சொல்லி கொடுக்கறது தானே, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை என்பது ஏற்பட்டுரும். அப்ப இதுல நீங்க தினசரி காலையில இந்த 9 மணிக்கு நீங்க ஹாஜிர் போடுறீங்க. வாரத்துல ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விடுமுறை, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று விடுமுறை கொடுக்கப்படும். உங்களுக்கு விடுமுறை வேணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடியே இன்னைக்கு என்னால பாடம் கொடுக்க முடியாது, என்னால பாடத்தை பார்க்க முடியாது, எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை இருக்கிறது, நான் வந்து வெளியூர் போறேன், ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி நீங்க விடுமுறையை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்துல இதுல ஆண்களும் பெண்களும் வயது வித்தியாசம் இல்லாம கண்டிப்பான முறையில் நீங்க இணைந்து கொள்ளலாம். நீங்க போக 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 பாடம் பார்க்கும்போது உங்களுக்கு பாடங்கள் ரொம்ப அதிகரிக்கும். நான் ஆரம்பத்திலேயே உங்களை பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நான் ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். பாடம் வந்து ரொம்ப அதிகமா போகும். நீங்க ஆன்லைன் தானே லேசா படிச்சு லேசா நினைச்சு வந்துடலாம் அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு நினைச்சிடக்கூடாது. மற்ற வகுப்புகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மொத்தத்திலேயே 1 மணி நேரம் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த 1 மணி நேரத்திலேயே பாடத்தை நடத்தி முடிச்சிருவாங்க, பாடத்தை கேட்டு முடிச்சிருவாங்க. ஆனா நம்மளுடைய வகுப்பு ஒரு வகுப்பு நடத்துறதுக்கு மட்டும் சுமார் 20 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் அல்லது கால் மணி நேரம் வகுப்பு நடத்துறதுக்கு மட்டுமே நேரம் ஆயிரும். அதை யூடியூப் லிங்கின் மூலமா நீங்க பாடம் பார்த்துருவீங்க. ஆனா நீங்க பாடம் கொடுக்கறதுக்கு மட்டுமே உங்களுக்கு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் தேவைப்படும். நீங்க எழுதுறதுக்கான நேரங்கள் இருக்கிறது. இதற்கு நீங்க மிகுந்த சிரமங்களை எடுக்கணும். ஆலிமா வகுப்பு போதக்கூடியவங்க மிகுந்த சிரமங்கள் எடுக்கணும். அப்படியெல்லாம் எடுத்தா மட்டும்தான் இதுல நீங்க ஒரு சக்சஸா என்ன செய்ய முடியும், ஓதி முடிக்க முடியும். நான் வகுப்புல சேர்ந்தேன், ஒரு ஆர்வத்துல சேர்ந்தேன், அப்புறம் இடைநிறுத்தம் செஞ்சேன், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 3 மாசம் கழிச்சு நான் சேரணும்னு விரும்புறேன், என்னை திரும்ப இணைச்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிற ஒரு ஆசைக்கு வந்து நம்மள்ட்ட இடம் இல்லை. ஒன்ஸ் நீங்க இணையறீங்களா, கண்டிப்பான முறையில முழுசா முடிச்சுட்டு நீங்க வெளியே போகணும். இல்ல ஒன்ஸ் நான் இணைஞ்சிட்டேன், என்னால ஒரு வருஷம் நான் முழுசா சிரமப்பட்டு படிச்சிட்டேன், அடுத்த ஒரு வருஷத்துல என் சூழல் மாறி போச்சு, அதுக்கு தகுந்த காரணங்கள் இருக்கு, ஒரு 6 மாசம் லீவ் வேணும்னு கேக்குறீங்க, தாராளமா எடுத்து திரும்ப என்ன செஞ்சுக்கலாம், நீங்க இணைஞ்சுக்கலாம். நான் சேர்ந்த அப்புறம் 3 மாசம் நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு திரும்ப கண்டினியூ பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி இனாமாக நாம நடத்தும் போது, இனாமாகவும் ஒரு நேரத்துல நடத்தியிருந்தோம். அப்படி நடத்தும் போது சுமார் 400 மாணவர்களுக்கு மேல அந்த தளத்துல இணைஞ்சாங்க. ஆனா படிச்சது என்னமோ ஒரு 4 மாணவர்கள் தான், அவங்களும் இடைநிறுத்தம் செஞ்சு போறாங்க. அப்ப அந்த நேரத்துல முழுமையான ஆசிரியர்கள்லாம் போட்டு நடத்தல. இப்போ ப்ராப்பரான ஆசிரியர்கள் போடப்பட்டு உங்களுக்கு ப்ராப்பரான முறையில எல்லாமே வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அதற்கான முழு தயாரிப்போடு இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு வருகின்ற 16ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இணைய விரும்பக்கூடியவர்கள் கீழே கொடுக்கின்ற அலைபேசி எண்ணின் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்களில் மார்க்கத்தை விளங்கி செயல்படக்கூடிய நசீபினை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.